வணக்கம். நம்முடைய முன்னோர்களின் காலத்தில் 50-60 வயதை தாண்டிய பிறகுதான் அவர்களுக்கு நரைமுடி அப்படிங்கிறதே வரும். ஆனால் இன்றைய காலத்தில் பள்ளி செல்லும் குழந்தைகள் முதற்கொண்டு பலருக்கும் இளநரை பிரச்சனை அப்படிங்கிறது வந்துருச்சு. 40 வயதை தொடும்பொழுது பலருக்கும் வெள்ளை முடி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதற்கு கெமிக்கல் நிறைந்த ஷாம்பு, கண்டிஷனரும் நம்ம எடுத்துக்கிற உணவு முறைகளும் தலைக்கு சரியாக எண்ணெய் வைக்காததும் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. இருந்தாலும் இந்த வெள்ளை முடி அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வெள்ளை முடி இன்னும் அதிகமாக வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இயற்கையாக செய்யக்கூடிய ஒரு ஹேர் பேக்கை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ஹேர் பேக்கை அதிக அளவில் நரைமுடி இருக்கிறவங்க வாரத்திற்கு ஒரு முறை பயன்படுத்தணும். ஒரு மாதம் இப்படி பயன்படுத்தினதுக்கு அப்புறமா 15 நாட்களுக்கு ஒரு முறை மட்டும் பயன்படுத்தினால் போதும். இந்த ஹேர் பேக்கை தயார் செய்கிறதற்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு டம்ளர் தண்ணீரை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூளை போட்டு நல்லா 3/4 டம்ளர் ஆகிற வரைக்கும் நல்லா சுண்ட காய்ச்சணும். அந்த டிகாஷனை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு அதில் ஒரு கைப்பிடி அளவு மருதாணி போட்டுட்டு இந்த டிகாஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அரைத்த இந்த பேஸ்ட்டை நைட்டே ஒரு கிண்ணத்தில் மாற்றி இதனுடன் திரிபலா பொடி ஒரு ஸ்பூன் கலந்து வச்சுக்கணும். இதை நைட்டு தயார் பண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் வெதுவெதுப்பான சூடு செய்யப்பட்ட அரிசி வடித்த கஞ்சியோ அல்லது அரிசி கழுவிய தண்ணீரையோ ஊற்றி கலந்துக்கணும். இப்பொழுது நம்மளோட தலைமுடியின் வேர்க்கால்களில் அப்படியே தடவணும். 10-15 நிமிடம் விட்டால் போதும். சளி பிடிக்கிற பிரச்சனை இல்லாதவங்க 1 மணி நேரம் வரைக்கும் விடலாம். வெள்ளை முடியில் நல்லா நிறம் மாறினதுக்கப்புறமா நம்ம சாதாரணமாக தலைக்கு குளிச்சுக்கணும். ஷாம்பு எதுவும் உடனே உபயோகப்படுத்த வேண்டாம். இந்த ஹேர் பேக்கை தலையில் போடுறதுக்கு முதல் நாளே தலைக்கு குளிச்சிருக்கணும். அதாவது தலையில் வந்து எண்ணெய் பசை இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்படி நம்ம தொடர்ச்சியாக செய்து வரும்பொழுது நம்முடைய வெள்ளை முடி அப்படிங்கிறது படிப்படியாக நிறம் மாறும். மேலும் வெள்ளை முடி அதிகமாக வர்றது கொஞ்சம் தடை செய்யப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிக்கிற பிரச்சனை இல்லாதவங்க இது கூட இந்த பேஸ்ட் கூட கொஞ்சம் லெமன் சேர்த்தும் நம்ம தலைக்கு அப்ளை பண்ணலாம். இது வந்து அந்த கலரை இன்னும் டார்க்காக கொடுக்கும். மேலும் பொடுகு தொல்லையிலிருந்தும் நமக்கு ஒரு நிவாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நரைமுடி அதிகம் இருக்கிறவங்க கண்டிப்பாக நெய், தயிர், பால், அப்புறமா மோர் இதை வந்து அதிகமாக எடுத்துக்கணும். இதை அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாவே அவங்களுக்கு நரைமுடியோட அபாயம் ரொம்பவுமே குறைவு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.